மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது சனி பகவான் எப்போது மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் தருவார், எந்த லக்கணங்களுக்கு தருவார், எங்கே இருந்தால் தருவார். இங்கே ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சனி என்றாலே மிகப்பெரிய பயம். ஆக எனக்கு சனி தசை வரப்போகிறது. அதுவும் இன்னொன்று விஷயம்லாம் இருக்குது, நான்காவது வரக்கூடிய சனி தசை மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே மக்கள் பேசப்படுறதை தவிர நம்ம உள்ள ஜோதிடத்துறைக்கு வந்த பிறகு பார்த்தோம் என்றால் சனியை போல கொடுப்பார் இல்லை, சனி கொடுத்தால் யார் தடுப்பா, இது போன்ற விஷயங்களாக இருக்கக்கூடிய சனி மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலையில் இருக்கும்போது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியையும் பேரையும் புகழையும் அள்ளி தந்து விடுவார். பொதுவாக பாவ கிரகங்கள் எங்கே இருக்க வேண்டும்? சனி என்பது முதன்மையான பாவகிரகம். அவர் எங்கே இருந்தால் மிக நல்ல பலன். 3, 6, 11ஆம் பாவங்கள், 3, 6, 11 இந்த உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் சனி பகவான் வீட்டில் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்வார். மிக பெரிய நல்ல பலன்களை அந்த ஜாதகருக்கு வழங்குவார். 3, 6, 11ஆம் பாவங்களை அவர் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த இடத்தில் அவர் இருக்கும்போது மிகப்பெரிய கஷ்டங்கள் இல்லாமல் ஒரு நிதமான வாழ்க்கை கொள்வார். அதை திரும்பி சிம்மலக்கணமாக இருந்தால் கூட அவர் 3, 6, 11 இருக்கும்போது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், சிம்மலக்கணமாக இருந்தால் கூட. மற்ற லக்கணங்களுக்கு நான் கண்டவரை மேச லக்கணத்துக்கு சனி மகசை மிக சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா அவருடைய ஆதிபத்தியம் என்ன? ஒரு கிரகம் அதன் ஆதிபத்தியின் வழியாகத்தான் செயல்படும். இப்போ மேச லக்கணத்திற்கு 10, 11 கர்மாதிபதியும் அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான். அப்ப மேச லக்கணக்காரர்களுக்கு நான் கண்டவரை சனி மகாதிசை மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கிறது. மேச லக்கணத்திற்கு சிறப்பாக செவ்வலக்கணம் சிறப்பாக இருக்கும். துலா லக்கணம், கன்னி மிதுன லக்கணங்களுக்கு இது போன்ற லக்கணங்களுக்கு சனி மகாதிசை மிகப்பெரிய உன்னத பலன்களை செய்யும். ஆனால் அவர் யாருடைய இணையனும் இதில் தான் இருக்குது. யாருடைய பார்வையை பெறணும், யாருடைய இணைவை பெறணும், இதில் தான் சனி மகாதிசை எவ்வாறு பலன் செய்யும். இது வந்து பொதுவாக 3, 6, 11 இருந்தாவே ஒரு விதமான பலன்களை செய்யும், பெரிய கஷ்டங்கள் இருக்காது என்பது பொதுவான விஷயம். ஆனால் சனி இயற்கை சுபர்களாகிய இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், அடுத்ததாக சந்திரன் வந்து பௌர்ணமி வளர்பிறை சந்திரனாக இருந்து பௌர்ணமி எனக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன், குரு, சுக்கிரன், சந்திரன் இவர்களுடன் தொடர்பு என்றால் அவருடன் இணையலாம் அல்லது அவருடைய பார்வையை பெறலாம். சுக்கிரனுடைய இணையலாம் அல்லது குருவுடைய பார்வையை பெறலாம், இல்லை சந்திரனுடைய இணைவு, சந்திரனுடைய பார்வை. இந்த மாதிரி சந்திரன், குரு, சுக்கிரன் இதில் யாருடைய தொடர்பாவது பெற்று அல்லது இரண்டு தொடர்பு மிக மிக சிறப்பு. அந்த இருக்கிற சுபகருடைய தொடர்பு ஒன்று சுக்கிரனுடன் இணைந்து இல்லை குருவுடைய பார்வை, இல்லை குரு சுக்கிரனுடன் இணைந்து குருவுடைய பார்வை, இது மாதிரி இல்லை வளவு சந்திரனுடன் இணைவு குருவுடைய பார்வை, இது மாதிரி சுபருடைய தொடர்பை பெற்று நடக்கக்கூடிய சனி மகாதிசை மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் பேரும் புகழையும் சனி பகவான் அள்ளி தந்து விடுவார். நான் இதுபோல நிறையா ஜாதக உதாரணம் என்னால் காட்ட முடியும். இது போன்ற நிறைய ஜாதகங்களை என்னால் காட்ட முடியும். சனி மகாதிசையில் பேரும் புகழும் பெற்று உயர்நிலையை அடைந்தவர்கள் எத்தனையோ பேர்.
எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். சனி தசை என்றாலே இங்கே பயம் என்ற விஷயமே தேவையில்லாத விஷயம் ஒன்று. எங்கே இருக்கிறது அதுதான் மெயின். 3, 6, 11 இருக்காரா, யாரோட தொடர்பை பெறுகிறார்? ஆனால் இந்த 3, 6, 11 இருந்து நடக்கக்கூடிய இந்த சனி மகாதிசை மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். அடுத்ததாக இங்கே நாம் பார்த்தோமேயானால் சனி யாரோட இணையக்கூடாது? சனிக்கு அகேன்ஸ்டான பிளானட் என்ன? சூரியன், செவ்வாய், ராகு, கேது இணையலாம். கேது இணைந்தால் அவர் சூட்சும விடுவார். இந்த 3 கிரகங்களோடு அடுத்து அமாவாசை சந்திரன், அமாவாசை சந்திரன் இது போன்ற கிரகங்களுடன் சனி இணையும் போதுதான் கஷ்டத்தை கொடுப்பாரே தவிர மற்ற நான் சொன்ன இயற்கை சுபர்களாகிய குரு, சுக்கிரன், புதன் கூட, புதன், வளபிறை இணையக்கூடிய சந்திரன், இந்த கிரகங்களுடன் இணையும் போது சனி அவருடைய தசையில் மிக உன்னதமான பலன்களை வழங்குவார். எப்படி வழங்குவார்? அவருடைய காரத்துவத்தின் வழியாக. அவருடைய காரத்துவம் என இரும்பு, இயந்திரம், கருப்பு நிற பொருட்கள், அழுக்கு, mechanical shop, welding shop, wine shop, municipality contract எடுக்கிறது, முனிசிபாலிட்டி கான்ட்ராக்ட் எடுத்து ரோடு கூட்டுறது, முனிசிபாலிட்டி பாத்ரூம் எடுத்து கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இது மாதிரி அவர் இது டாஸ்மாக்கு அந்த கடை அது எடுக்கிறது, இது போன்ற துறைகளில் சனியுடைய காரோத்துவங்களில் அந்த ஜாதகரை ஈடுபடுத்தி அதன் மூலியமாக சனி அவருக்கு பொருளாதார முன்னேற்றத்தை தருவார். எந்த கிரகமே அவருடைய ஆதிபத்தியத்தையும் காரத்துவத்தின் அடிப்படையில் தான் செயல்படும். அதன் அடிப்படையில் சனியுடைய காரத்துவம் என்ன? இதன் சனி இதே அவர் 2 10ஆம் இடங்கள் ராசிக்கு லக்கணத்துக்கு 2 10ஆம் தொடர்பு கொள்ளும் போது சனி என்ன செய்வார் என்றால் அவருடைய உயரிய காரத்துவமாக இருக்கிற சனியுடைய உயரிய காரத்துவம் என்றால் ஒன்று வழக்கறிஞர் ஆக்குவார். அடுத்ததாக பல் டாக்டர் என்று சொல்லக்கூடிய பல் எலும்பு மருத்துவராக அந்த ஜாதகரை அவர் உருவாக்குவார் செவ்வாயின் வலுவை பொறுத்து. இங்கே ராசிக்கு 2 10ஆம் இடங்களை சொல்ல மிக நெருக்கமாக சுக்கிரனுடன் குருவுடனோ மிக நெருக்கமாக 1 டிகிரி 2 டிகிரி இணையும் போது சனி உயரிய காரத்துவமாக அந்த ஜாதகரை வழக்கறிஞராக ஆற்றுவார். அதே போல குருவும் 2 10 தொடர்பு கொண்டு ராசிக்கு இந்த இருவருடைய தொடர்பும் வரும்போது உங்களுடைய நீதிபதியாக்கக்கூடிய சனி குருதசை சனி தசை தொடர்ந்து வரும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகர் நீதித்துறையில் மிகப்பெரிய ஒரு ஆற்றலான மிகப்பெரிய ஒரு பிரபலியமானதாக அந்த சனி தசையில் அவருக்கு கிடைக்கும். சனி அவருடைய காரணத்தின் வழியாக அந்த ஜாதகரை முன்னேற்றுவார். சனி எங்கே இருக்கணும்? 3, 6, 11 இயற்கை சுபர்களுடைய தொடர்பை பெற்று சனி தசை நடக்கும்போது மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை அந்த ஜாதகர் அடைவார். வாழ்க்கையில் வெற்றி வீரனாக அந்த ஜாதகர் மூன்றாவது சனி இருந்தால் என்ன வெற்றி கிடைக்கும். பாவர்கள் மூன்றாவது இருக்க முடியாது, எதிரிகள் ஓடுவார்கள். சனி தசை என்றால் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி எங்கே இருக்கிறார், யாருடைய இணைந்திருக்கிறார், யாருடைய பார்வையை பெறுகிறார், இதுதான் முதன்மையை தவிர மற்றபடி அவர் சனி என்றாலே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனிக்கு குரு, சுக்கிரன், சந்திரன், புதனுடைய தொடர்பு இருந்தால் மிக நல்லது. சூரியன், செவ்வாய், ராகு தொடர்புகள் பெறக்கூடாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதி நிலையம், காரைக்குடி.